காவல்துறையே இந்த கடை உங்களுக்கெல்லாம் போய் விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவித்து கடையெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லி வற்புறுத்துறதா ஒருத்தருக்கு சொல்கிறார். ஒரு வணிகர் சொல்கிறார். இந்த வீடியோ பாருங்க.
ஆங்காங்கே பல மாவட்டங்களில் காவல்துறையினர் நீங்கள் ஏன் இன்னைக்கு கடையடைப்பு நடத்தவில்லையா என்றும், அரசியல்வாதிகளும் கடையடைப்பு நடத்தவில்லையா என கேட்பதை பார்க்கும் பொழுது இந்த விபத்து தொடர்பாக ஏதோ ஒரு சக்தி செயல்படுகிறது என்பதை நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இதில் உண்மையான நிகழ்வை மக்கள் தெரிந்து கொள்ள வசதியாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக தமிழ்நாடு அரசை இதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இதை திமுக காரன் செய்யலாம், காவல்துறை போய் செய்யலாமா? ஸ்டாலினுக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிர்ப்பாக போய் கடையெடுப்பு நடத்த சொல்கிறீங்களே, அப்படின்னா நீங்கள் என்ன திமுக போலீஸா இல்லை தமிழ்நாடு போலீஸா? இவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அவன் சொன்னாலும் அரசியல்வாதி சொன்னாலும் போடா வேலையை பார்த்துட்டுன்னு சொல்ல வேணாம். போலீஸ்காரங்களுக்கு சொல்கிறேன், நமக்கு இது வந்துக்கிட்டு காவல்துறை, நீ காவல்துறை அதிகாரி, அவன்லாம் படிக்காத கீழ்த்தரமான அரசியல்வாதி, ரோட்டில் தெரிகிற அரசியல்வாதி, அவன் உனக்கு சொல்லி அவன்லாம் உனக்கு உனக்கு கிரிமினல்ஸ் இந்த குரூப்பெல்லாம், நீ போலீஸ்காரன், உனக்கு எதிரியே இந்த கிரிமினல் கூட்டம் தான், அவன் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கலாமா? அதனால் இந்த கடையடைப்பு நாடகமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறைக்கு சொல்கிறேன், தயவு செய்து நீ வந்து இந்த வேலை பார்க்காத, மாமா வேலை பார்க்காதீங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. இதில் சினிமா துறை பாருங்கள், ரஜினிகாந்த் வாயை திறந்தாரா? சக நடிகன் உங்கள் திரையுலகத்தில் நீங்கள் அவர் வந்து ஒரு தா தாக்க முற்பட்டு அவ்வளோ பேர் செத்து செத்துருக்காங்க. ஒரு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? இல்லை ஒரு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டீங்களா? ரஜினிகாந்த் ரஜினிகாந்துக்கெல்லாம் உயர்ந்த குணங்கள் இருக்குங்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் என்னாச்சு? காரணம் பொறாமை. நம்ம கட்சி ஆரம்பிக்கணும்னு நினச்சி நம்மளால் சாதிக்க முடியாததை இந்த அளவில் சாதிச்சிட்டாருங்கிற பொறாமை வந்து உங்களுக்கும் கமலஹாசனுக்கும் இருக்குது. கமலஹாசன் இதில் வந்து அரசியலில் தோற்றுவிட்டார். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நம்ம தோத்துட்டோமே, இவன் ஜெயிச்சிட்டானுங்கிற வைத்தெரிச்சல். சூர்யா அந்த மற்ற நன்மை நடிகர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஆளுங்கட்சிக்கு பயம். ரெஜெண்டில் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டான். உங்கள் உங்கள் சக இவனுங்களாச்சையா, திரு திரையுலகை சேர்ந்தவங்களாச்சே, நீங்கள் வாயை திறந்த கண்டனம் தெரிவிக்க வேணாமா? ஏன்னா ஆளுங்கட்சிக்கு பயம். திரையுலகமே வந்து அமைதி காத்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் ஏதாச்சும் ஒன்றுன்னா நீங்கள் திரையுலகம் வெளியில் வரக்கூடாது. என்னுடைய நடிகனை அவமதித்து விட்டான்னு பேசாத என்னமே. இவருக்கு இவருக்கு பேசலைன்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ பெரிய கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கு. கண்டனம் தெரிவிப்பதற்கு துப்பு இல்லையா உங்கள் நடிகர்களுக்கெல்லாம்? ஆனால் மற்ற நடிகர்களை ஒரு விஷயத்தில் பாராட்டுறது, சத்யராஜ் மாதிரி ஜால்ரா போடல, அமைதியாக இருக்கீங்க. அமைதியாக இருப்பதே தப்பு. மன்சூர் அலிகான் ஒரே ஒரு நடிகன் தான் தைரியமாக வந்துக்கிட்டு இந்த இந்த இதை வந்து கண்டிக்கிறார். மைசூர் அலிக்கு மன்சூர் அலிகானுக்கு இருக்கக்கூடிய மனசாட்சி திரையுலகில் இருக்கக்கூடிய எந்த நடிகனுக்கும் இல்லைங்கிறது கேவலமான விஷயம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது யூடியூபர் ஃபெலிக்ஸ் அப்படிங்கிறவரை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க தெரியுமா? பொருளையை கிளப்பி விட்டாராம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பொய்யான செய்தியை வந்து சொன்னார். இல்லையா? பொய்யான செய்தி, பொய்யான பொய்யான செய்தியை சொன்னதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இருக்கா? ம்? கருணாநிதி எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில் இருந்தார். நல்லா இருந்தார். கிட்னி பார்த்துனாங்க, மூளையில் வந்து அறுவை சிகிச்சை பண்ணாங்க. கருணாநிதி இவர் பழைக்க மாட்டாருன்னு குஷியில் இருந்தார். அதிமுக தொண்டர்கள்லாம் அப்படியே க க கண்ணீர் விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அறிக்கை விட்டாங்க, என்னென்னா எம்ஜிஆர் நலமாக இருக்கிறார். அப்போ பொருளிய கிளப்பினார் கருணாநிதி, எம்ஜிஆர் இறந்து விட்டார், அவரை ஐஸ் பெட்டியில் வைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு கருணாநிதி அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்னு அன்னைக்கு இருந்த போலீஸ் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்ததுனால பண்ணலை. நீங்கள் இந்த ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணுறீங்களே, கருணாநிதி எம்ஜிஆர் செத்தே போயிட்டாருன்னு ஒரு பொருளியை கிளப்பி விட்டார். இதை விட பொருளியை கிளப்பணுமா? அதுக்கடுத்தது சன் டிவியை எத்தனையோ தடவை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். பொருளியை கிளப்புறதுல மண்ணைங்க. ஜெயலலிதா அவங்க வளர்ப்பு பையனுக்கு கல்யாணம் நடத்துனாங்க, இருபதாயிரம் ஆடு வெட்டினாங்க, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோழி வெட்டினாங்க. நீ எவ்வளவு பொய்ய பொருளில் பொருளியை கிளப்ப இருப்பான் அந்த சன் டிவி. பொருளை கிளப்புறது தானே வேலை. க கலாநிதி மாதிரி நீங்கள் எத்தனை தடவை கைது பண்ணியிருக்கணும் பொருளையை கிளப்புறதுக்கு. இந்த யூடியூப்பில் அவர் பேசிட்டாராம், உடனே அவரை போய் கைது பண்ணிடு. வெக்கமா இல்லையா அவங்களுக்கெல்லாம் கைது பண்ணுறதுக்கு? இவங்க இந்த இந்த ஜேர்னலிஸ்ட்டுங்கெல்லாம் எ எழுதுவான், கிசு கிசுன்னு எழுதுவான், சினிமா கிசு கிசுன்னு எழுதுவான், அரசியலை பற்றி இருக்குது. அதுதான் என் பத்திரிக்கை. பத்திரிகையில் இப்போ என்ன ஒரு சும்மா இந்த நியூஸ் வந்து அப்படி கற்பனை கலந்து எழுதுவான். அதுக்கு எல்லாத்துக்கும் கைது பண்ணிடுவீங்களா? கற்பனை கலந்து இது பண்ணி எழுதுனா? ஜெயலலிதா இருக்கும்போது தான் எழுதுனாங்க. நாற்பத்தெட்டு ஜேர்னலிஸ்ட் மேலே கேஸ் போட்டார், பத்திரிகையாளர்கள் மேலே. நாற்பத்தெட்டு பேரையும் கைது பண்ணாரா? வெறும் வழக்க போட்டார். நீ வழக்க போடு, எதுக்கு கைது பண்ணி உள்ளே கொண்டு போகிற? கைதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பாவம் போலீஸ் வந்து இவன் stalin சொல்கிறாருன்னு பண்ணுறாங்க. கைதுனா என்ன?
அதாவது த தடயங்களே அழிக்கக்கூடாது, சாட்சிகளாக கிடைக்கக்கூடாது. அதுதானே க கைதுக்கு கைதுக்கான பர்பஸே அதுதான். சிஆர்பிசி போய் படிச்சுட்டு வாங்க, கிரிமினல் ப்ரொசீஜர் கூட போய் படிச்சுட்டு வாங்க. கைதுங்கிறதுக்கு அர்த்தமே அதுதான். அவன் எங்கே ஒரு வீடியோவில் பேசினான், அவன் போய் எங்கே சாட்சியை கிடப்பான், ஆதாரங்களை எங்கே அழிக்க முடியும்? அவனெல்லாம் கைது பண்ணலாமா? வழக்கு மட்டும் பதிவு செய்ய. உங்கள்கிட்ட சட்டமும் தெரியாது, இல்லைன்னா நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிச்சவன் தான் அந்த இதில் இருக்கிறவன்லாம் பதவியில் இருக்கிறவன். உங்களுக்கு என்ன சட்டம் தெரியும்? ஸ்டாலினுக்கே சொல்கிறேன், தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக பண்ணுறாங்கன்னா வழக்கை பதிவு செய்யுங்க, வழக்கை அவங்க பார்த்துக்குவாங்க. கைது நடவடிக்கை மிக மிக தப்பு stalin அவர்களே. அதெல்லாம் பண்ணினீங்கன்னா அந்த பாவம் உங்களை சும்மா விடாது. ஜேர்னலிஸ்ட்டு பத்திரிக்கைக்காரன் ஆயிரம் பேசுவான், வழக்கு போடுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற இந்த இந்த இவங்களுக்கெல்லாம் எவ்வளவோ சொன்ன இந்த யூடியூப்பில் ஒரு அசோசியேஷன் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து உங்களெல்லாம் நான் பாதுகாக்கிறேன் ஐயா இந்த முட்டாப்பைய அரசியல்வாதிகிட்ட இருந்துன்னு எவ்வளவோ சொன்னேன். ஜெயிலுக்கு போனவங்க கூட வரமாட்டேன்ட்டான் உறுப்பினராக சேர. அப்புறம் நேரம் இருந்திருந்தால் யூடியூப் அசோசியே யூடியூபர்ஸ் அசோசியேஷன் வச்சு உங்களை ஒரு கலக்கு கலக்கியிருப்பேன் அரசியல்வாதிகளை, போலீஸையும் அரசியல்வாதியும். நீங்கள் விட்டு எல்லாம் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ சும்மா என்ன பேசினாலும் கைது பண்ணுறேன்னு உங்களை பயமுறுத்துறாங்க. அதனால் ஃபெலிக்ஸ் உடைய கைதுக்கு வந்து கடுமையான கண்டனத்தை ஸ்டாலினுக்கு தெரிவிச்சுக்கிறோம். போலீஸ்கிட்ட சொல்லி வைங்க, போலீஸ் வந்து இந்த வேலை பண்ணக்கூடாது.